ஒரு கேள்விக்கு பதில் சொன்னால் இவளுக்கு எல்லாமே விளக்கம் கொடுப்போம். வீட்டுக்காரர் எங்கே இருக்கிறார்?
ஒரு பொம்பளை வீட்டில் இருக்கு, இன்னொரு பொம்பளை வீட்டில் இருக்குது.
ஆ, நான் ஒரு பாட்டு பாண்டானே, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று, மனிதன் நினைப்பதுண்டு.
என் பையனையும் கூட்டிகிட்டு போய் வச்சிருக்கிறாங்க.
இப்போ தனிமரமாக இருந்து வேதனைப்படுகிறாய். உன் பிள்ளை வேணுமா புருஷன் வேணுமா?
ரெண்டு பேரும்
ரெண்டு பேர் வேணும். அவனும் அதே கேள்வியை கேட்கல, என்ன பண்ணுறது? கால் வந்துட்டுவான். புருஷன் போன பிறகு தான் பொண்டாட்டிக்கு புத்தி வரும்னா அந்த காலத்தில். சும்மாவா சொன்னான்? இருக்கும்போது தீட்டு தீட்டுன்னு தீட்டு வா, வாட்டு வாட்டுன்னு வாட்டு வா, நீட்டு நீட்டுன்னு நீட்டு வா. உண்மையே கோவிச்சுக்கிட்டோ அல்லது கைவிட்டுட்டோ போயிட்டாம்னா அன்னைக்கு கிடந்து இழுவிடுவா. அப்போ கோயில் கோயிலாக வருவா. அதில் நம்ம கோயிலும் ஒரு கோயில். உண்மையா இல்லையா? இப்போ உன் வீட்டுக்காரனுடைய மனத்தை பார்த்தேன். அவன் உன்னை விட வயசெல்லாம் மீறி உற்சாகமாக இருக்கான். எப்படி இருக்கான்?
சரி.
உற்சாகமாக இருக்கான். ஆனந்தமாக சிட்டிகளை பார்க்குகளெல்லாம் கூப்பிட்டு போகிறான். அவனை திருப்பி கொண்டு வர முடியுமான்னு பார்த்தேன். உனக்கும் வரவு செலவு பார்ப்பான், உன் கூடவும் இருப்பான், அவ கூடவும் இருப்பான். இந்த பிறவியில் அவன் வள்ளி தெய்வானையோடு இருப்பான். என்ன பண்ண போகிற?
என் பையனை பேசினா அந்த வீட்லேயே என் வீட்லேயே போயிருக்கணும். என் பையனை கூட்டிகிட்டு போய் கேஸ் பார்த்துக்கிறேன்.
அப்படி நான் உனக்கு வழிவகுத்து தாரேன், உனக்கு ஆறுதல் தந்துடுறேன். கால் வந்துட்டு வா.
வீட்டில் தான் இருக்கிறது.
ஆளை தான் எனக்கு பிடிக்காது. கால் வந்துட்டு வா. காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும், கூட்டை திறந்து விட்டால் இந்த குருவி பறந்து விடும். கண்ண முடிக்காக்கா, உன் பேர் என்ன?
வள்ளிநாயகம்,
வள்ளிநாயகமா? கரெக்டாக தானே இருக்குது, ஒன்றும் தப்பா இல்லையே. வள்ளினாலே ரெண்டு முண்டாட்டி கணக்கில் தானே வருவான் என்ன? ஆனால் உன் புருஷன் பேர் முருகனாப்போ? இல்லை,
ஜெயக்குமார், ஜெயக்குமார்,
குமாரனாலே முருகன் தான் அர்த்தம். குமரக்கடவுளுடைய பேர். எவ்வளோ பொருத்தம். ஆனால் அவா பேர் தெய்வானையா?
கார்த்திகேயன், கார்த்திகேயன் அந்த பொம்பளை வேணும்.
கார்த்திகேயன் யார் பேர்? அப்படின்னு என்ன எவ்வளோ விவரமாக இருக்குது. நம்ம சொன்னால் எவையா கேட்கான். இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா.
பையனும் மனசு மாதிரி இருக்கிறதுக்கு நான் எப்படி என்ன வச்சுக்கிறது?
சரிம்மா, பண்ணிடுவோம்மா. வாம்மா, கண்ணீர் வடிக்காமல் வா என் செல்லம்.
இந்தா உன்னையும் உன் பையனையும் ஏற்று ஒற்றுமையாக வாழ வச்சுட்டாரே. நல்லா இருக்கு, தைரியமாக இரு, சந்தோஷமாக இருக்கும். அப்படி சாமி, நாங்கள் பார்த்த தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் வந்துருச்சு, அதில் எனக்கு வெற்றியை தரணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? பொள்ளாச்சியிலேருந்து தொழில் சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? என்ன தொழில்னே? என்ன தொழிலுக்கா பார்த்தீங்க?
விவசாயம் தான் பார்த்து
சரி, என்ன நஷ்டம்?
அஞ்சு வருஷமாச்சு தக்காளி பழம்.
காலில் வந்துட்டு வாங்க. தூங்குது என்ன நீ? இன்னைக்கு உங்கள் அப்பங்கிட்ட சொல்லுவேன் வா.
அஞ்சு வருஷம்.
கட்டுமனைக்கு போயிருந்தேன், விவசாய பூமியை போய் பார்த்தேன்.
சரி
ஓடும் மடைத்தலை மேல் போன உடனே இடது பக்கத்தில் ஒரு சின்ன மடை கணக்க ஒரு சின்ன கட்டு இருக்குது.
சரி சரி
அதுலேருந்து வலப்புறத்தில் லாஸ்ட்டாக போனால் ஒரு மரம் இருக்குது, சின்ன மரம் இருக்கா? அந்த மரத்தடியில் செம்பு தகடு புதைச்சி வச்சுருக்கு, சுடுகாட்டு சாம்பல் இருக்குது.
சரி.
அதனால் அதிலிருந்து சுமார் வந்து நாலே முக்கால் வருடங்கள் உங்களுடைய இடம் வேஸ்ட்டாக இருக்கும். இந்த இடத்த விட்டுட்டு ஓடி போயிடணுங்கிறதுக்காக செய்யப்பட்ட வினை, புரியுதா? அது மேலே கடன் இருக்குது உங்களுக்கு. அந்த கடனையும் தீர்த்து நிலத்தையும் நல்லாக்கி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா,
என் தம்பி ஒரு ரெண்டு மூணு குடும்பத்தையும் பிரித்து வச்சுட்டாங்கப்பா.
கால் வந்துட்டு வா பார்ப்போம். ஏன் கவலைப்படுற? நம்ம இருக்கான், கருப்பசாமி இருக்காமலா, கவலையை மறந்துரு.
எனக்கு தெரியலைங்க.
வெற்றியாக்கி தரேன். அந்த மண்ணை கொண்டு வரணும்.
ம்
அஞ்சாந்தேதி காலையில் இங்கே வரணும்.
சரி சரிங்க.
என்ன மண்ணெல்லாம் கொண்டு வா, பார்த்துக்கிட்டேன் வா.
ம் ம் எங்கள் தம்பி ரெண்டு பேரும் ரெண்டு குடும்பத்தையும் சேர்ந்து கொண்டுருங்க. அப்புறம் காசு ரெண்டு மூணு பக்கம் ஊருக்கு.
இப்போ எனக்கு காது கேட்காது திடீர்னு, அது என்னன்னு தெரியல.
சரி சரி.
ம் கருப்பசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க யாருப்பா? என்னையா பிள்ளை வாழ்க்கை? கால் வந்துட்டு வாங்க பார்ப்போம். பதினெட்டு நாற்பத்தெட்டு யார் இருக்கீங்களா? குடியால் பாதிக்கப்பட்டது யாரும் உண்டாப்பா? ஏய், பதினெட்டு நாற்பத்தெட்டு யார் இருக்கீங்களா? பதினெட்டு நாற்பத்தெட்டு இன்னொருத்தர கால் வந்துட்டு வாங்க. அமைதி அமைதி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம்.
உன் பேத்தியா பேரனா? வயசு எத்தனை? மூணு வயசில் கொஞ்சம் வாய் உளறனால
உளறிட்டு இருக்க, சொல்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு எல்லாம் வருது. முதல்ல இருக்க வந்து நம்மகிட்ட கேட்டு போனேன்.
ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரியாக ஏழாவது வயதுக்குள்ளே அந்த பிள்ளை தெள்ள தெளிவாக பேசுவாள். அவளுடைய உச்சிஷ்டத்தானத்துக்கு கீழ் இருக்கக்கூடிய விசுத்தி என்னும் ஆதாரத்தை ஏக்கி விட்டுருக்கேன், பேசிடுவா. கவலை இல்லாமல் கால் வந்துட்டு வரலாம். கால் வந்துட்டு வந்து சொல்லுப்பா, என்ன மாப்பிள்ளை நீ தான் என்னப்பா வேணும்?
பணம் கொடுக்குற மூன்று மூன்றைங்க வரல, ஆளும் இல்லை.
எத்தனை லட்சம் பணத்தை வாங்கி தரேன், பொறுமையாரு. என்ன ரெண்டு மாதத்தில் வாங்கி தந்துட்டேன், போயிட்டான். ஓகே. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என்ன கொடி ஏறுது? ஆஞ்சநேயா? பெருமாள் கோயில் யார் வீட்டு பக்கம் இருக்கியா? நீங்கள் போகலாம் அண்ணாச்சி. அம்மா நீங்கள் பொள்ளாச்சி இல்லைல்ல, உட்காருங்க. பெருமாள் கோயில் அண்ணாச்சி நீங்கள் போங்க. என்ன பெருமாள் கோயில் இருக்கா உங்கள் ஏரியாவில்? ஆ, பெருமாள் கோயில் இருக்கா? பொள்ளாச்சி உத்தரவு முடிஞ்சு போச்சியா? கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஈரோடு
அரோகரா அரோகரா. ஈரோடு பக்தராக ஈரோடு
ஈரோடு
ஈரோடு பக்தர்கள்.
உனக்கு பொள்ளாச்சியா? சர்வானந்தம் சர்வரோக நிவாரணந்தன். கணவன் மனைவி என்ன ரெண்டு மூணு மில்லு தெரியுது உங்கள் ஏரியாவில்? மில்லு இருக்கா? ஏதோ ஸ்பின்னிங் மில் இருக்கும் உங்கள் ஏரியாவில் தான் இருக்கா? கால் வந்துட்டு வாங்க. உள்ளுக்கு போன உடனே ஒரு என்ன ஒரு மின் கம்பி அந்து கிடக்கு, அது என்னென்னு காட்டுவோம். ஒரு டிரான்ஸ்ஃபார்மத்தில் உள்ள கம்பியெல்லாம் அப்படி கிடக்கு. பக்கத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மத்தில் உள்ள கம்பியெல்லாம் அந்து கிடக்கு. எதுவும் ஒயரிங் வேலை நடந்துச்சா? போன வாரம் நடந்துச்சோ? கால் வந்துட்டு வாங்க. தம்பி உனக்கு இன்னைக்கு உத்தரவு இருக்குன்னா நாளைக்கு இருக்கும், கவலைப்படாமல் இரு. உட்கார், மன நெகிழ்வாக உட்கார். வாங்க உட்காருங்க. என்ன வேண்டும்? எத்தனை கோடி ரூபா கொடுத்துருக்கிய?
பத்து லட்சம் கொடுத்து சும்மா
பத்து லட்ச ரூபாயை கொடுத்து ஏமாந்துருக்கிய.
கொடுக்குறேன் கொடுக்குறேன்
அதனால கொடுக்குறேன் கொடுக்குறேங்கிறாங்க.
கொஞ்சம் பக்கத்தில் வாங்க, கண்ணை மூடி உட்காருங்க, அவனுடைய உள் மனசை பார்க்குறேன். மருதமலை ஆண்டவனே, எதற்காக நீங்கள் வந்தீர்கள்? உங்கள்கிட்ட வாங்கினவன் பேர் என்ன பெரியா?
தங்கவேலு,
உங்கள்கிட்ட பணம் வாங்கியவருடைய பேர் என்ன?
அசோக் குமார்.
அவன் மருதமலைக்கு அடிக்கடி போகிறான்னு என்ன விஷயம்?
நான்
மருதமலைக்கு போகிறான். அவன் மனசில் உனக்கு பணம் கொடுக்கணுங்கிற எண்ணத்தை உருவாக்கி வாங்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வாங்க.
இப்போ ஆச்சு இல்லை அம்மா
எங்கே போய்ட்டு? இந்தா அஞ்சாந்தேதி காலையில் என்னை வந்து பாருங்கள். என்ன
தொழில் தொழில் ரொம்ப
அஞ்சாந்தேதி காலையில் வந்து பாருங்கள். தொழிலை பற்றியும் இந்த பணத்தை பற்றியும் நான் பேசி விளக்கம் பண்ணித்தரேன். காலைல எட்டு மணிக்கு இங்கே இருக்கணும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி கடன்பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்கோம்னு கேட்டு வந்தது யார்? வாப்பா, நீங்கள் ஈரோடா? ஈரோடு மாவட்டம் நீங்கள், அப்படி தானே? நீங்கள் நீங்கள் ஈரோடு மாவட்டம், ஒரு ரோடில் ஈரோடு மாவட்டம். என்ன மலேசியாலாம் உடல் வந்து நிற்கி என்ன பிடிவாதத்தில் உத்தரவு வேணுமா உனக்கு? கால் வந்துட்டு வாப்பா.
அவங்க போய் அவங்க மலேசியா. உட்காருங்கம்மா.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வானே.
இப்போதான் வேண்டிதான்.
உட்காரலாம். என்னப்பா அந்த ஏரியாவில் கருப்பசாமியெல்லாம் வராரு, இருக்காரா? பக்கத்தில் இருக்காரோ? என்ன உன் பிள்ளைகளால் என்ன மன வருத்தம் உனக்கு?
ரெண்டு பேருமா லவ் மேரேஜ் பண்ணுறாங்க.
பண்ணிட்டு போட்டு இப்போ என்ன நல்லான்ட்டு போகிறான், உனக்கு என்ன பிரச்சனை? அவங்கள நல்லா வாழ வச்சா போதுமா? வேறு என்ன வேணும் உனக்கு?
தொழில் சரியில்லை,
இந்தா உன் தொழிலை வளமாக்கி தரேன், கடன் இல்லாமல் வாக்கி தரேன், ஒரு வருஷத்துக்குள்ளே வெற்றியாக்கி தரேன்.
சொத்து பிரச்சனை.
மூணு முறை என்னை பாரு போ. கருப்பசாமிக்கு கல்யாணம் சொந்தமாக கேட்டு வந்தவங்க யார்? வாணே. அடுத்து குழந்தை சொந்தமாக கேட்டு வந்தது யார்? குழந்தை. ஏ எந்த ஊர்? நான் ஜென்ரலாகவே சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒவ்வொரு ஊரை கூப்பிட்டு சொல்லியிருக்கேன். எந்த ஊர்? உட்காருங்க வாரேன். இப்போ என்ன பிரச்சனையா? கால் வந்துட்டு வாங்க. ம் ஊருக்கு அனுப்பிட்டீங்களோ?
யாருக்குப்பா கல்யாணம்?
ஒன்றும் கல்யாணம் தடை விட்டுக்கிட்டே போயிடுது, நாளாகிட்டே இருக்கு.
என் கையை மட்டும் நீ பிடி, ஆம்பளை ஒரு கைட்டு பிடி, நல்லா பிடி. ம் ம் கண்ணை மூடிக்கா. ஓகே. உனக்கு பிளட்டெல்லாம் த செக் பண்ணிங்களா? எதுவும் தைராய்டு எதுவும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு முன்னால் சொன்னாங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆ, ஒரு தடவை செக் பண்ணிட்டு வருவீங்க?
அதெல்லாம் ஒன்றும் பார்க்கலைங்க. போயிட்டு
கால் வந்துட்டு வா. வாப்பா, சந்தோஷமாக வந்து உட்காரு. உன் பிள்ளையனுடைய அம்சத்தை போய் பார்த்தேன். அன்னை துர்காதேவி எருமக்கடா வாகனத்திலே வந்து நிற்கிறாள். என்ன அர்த்தம் என்று கேட்டேன். மாங்கல்ய தோஷம் உள்ள ஒரு பெண்மணியாக இருக்கிறாள். இவள் திருமணம் முடித்தாள் என்றால் கணவனுக்கோ கணவனை சார்ந்த வீட்டாருக்கோ பெற்றோருக்கோ ஒருவருக்கு பங்கம் ஏற்படும். ஆகினால் நிவாரணத்தில் குங்கும அர்ச்சனை செய்து அவளை குணப்படுத்தி குணவதியாக்குவா என்று உத்தரவு. நாளை காலை என்னை பார்த்துப்போம். வெற்றியாக்கி தரேன், முடிச்சு தரேன். போயிட்டு வா.
பையனுக்கு வேலை வாய்ப்பு.
அடுத்து பேசுவோம். இன்னைக்கு உத்தரவு இவ்வளவு தானே. கருப்பசாமிக்கு நான் ஒரு தொழில் சம்பந்தமாக முயற்சி செய்து பார்க்குற தொழிலில் மன வருத்தமும் குழப்பமும் இருக்குது, சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தவங்க. என்னென்ன தொழிலே?
வண்டி வண்டி இருக்குதுங்க.
ஆ, என்ன வண்டி?
நிறவர வண்டி, டிராக்டருங்க.
டிராக்டர் அப்படி சொல்லுங்க. இதாங்க இப்போ கால் வந்துட்டு வா. யாருக்கு வீட்டில் காலில் யாருக்கு பாதிப்பு?
ஏன் நம்ம எனக்கும் இருக்குது வலி வலிங்க.
என்ன காலில் உனக்கு? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
சரி,
ரெண்டு வருஷமாக கடனும் மனவேதனையுமாக தான் இருக்குது. இந்த ஒரு வண்டியை வச்சு ஓட்டி காலத்தை தீர்க்க முடியலை. அதனால் மனக்குழப்பம் அடைந்து இருக்கிற இடமாற்றத்துக்கு இன்னும்லாம் வழி இல்லை.
ஆமாங்க. வலி
இதில் வருமான வழிவகுத்து தரணும். வேறு என்ன வேணும் உனக்கு?
இடம் மாற்றணுங்கிறாங்க, அதுக்காகத்தான் கேட்குறேன்.
ஏன் மாற்றம் பண்ண வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன்.
சந்தோஷம் சந்தோஷம்.
அதுக்கு மேலே பண்ண அதுக்கு நான் என்ன செய்வேன்? இந்தா உனக்கு பணம் தானேயா வேணும்? இந்தா நான் தாரேன்.
பையன் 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 படிப்பு.
பணத்தை தந்தாச்சு, உன் கடனை தீர்த்தாச்சு, உன் மகனை நல்லா ஆக்கிறத போ. மூணு முறை என்னைய வந்து பாரு, சந்தோஷமா இரு, போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு யார் எக்ஸாம் படிப்பு சம்மந்தமாக யாரும் கேள்வி கிடந்துருக்கலாம் வாங்க. என்ன எக்ஸாம்ப்பா? சரி, இல்லை இல்லை, அவன்கிட்ட வந்து கொஞ்சம் பிரெயின் பவர் சரியில்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க.
அது சாமி, அது
அவனுடைய மனப்பக்குவம் அடையலை. அவன் இப்போ வந்து சட்டத்துக்கு விரோதமான செயலில் இறங்கியிருக்கிறான்.
ஆமாம்.
அது கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கும். காலைல வந்துட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். கண்ணை பிடிக்காங்கப்பா. எல்லா விதமான போதையும் அனுபவிக்கானே தம்பி, எல்லா விதமான மூக்குகளெல்லாம் போட்டு திணிக்கிறானே. கால் ஒன் சி சி சி. அது எதுப்பா? அவனுடைய மனத்தை பக்குவப்படுத்தி உங்கள்கிட்ட அடக்கி தந்தா போதுமா? நீங்கள் பொள்ளாச்சியை விட்டு வெளியில் இருக்கிறீங்களோ?
இல்லை சார், நான் பவான் சார் இருக்கிற ஆயா வீட்டில் படிக்கிறான்.
ஈரோடு பக்கம்.
ஆமாம்
ஆமாங்க.
அவன் ஒரு இடம், நீங்கள் ஒரு இடம்.
ஆமாங்க. இப்ப அம்மா எங்க அம்மா வீட்டுல அவ படிச்சுட்டு இருக்கா.
ஆமாம் சார்.
அதான் சாமி அந்த இடத்துலேருந்து வெளியில் போகுதே, அதான் கேட்டேன்.
அதான் சார், முதல்ல எங்கள் கூட இருந்தான்.
ஆ,
இந்த வருஷம் தான் கொண்டு போய் டுவெல்த் படிக்கிறேன்னு சொல்லி வெளியே போட்டோம்.
இங்கே வெளியே கொண்டு போய்.
ஒன்றும் கவலைப்படாத, அவனை மாற்றி தரணும், அவ்வளோதானே விஷயம். காலையில் என்னைய பார்த்து போ. இந்த அப்படி வெற்றி உண்டு.
நல்லா படிக்கணும்.
மாற்றிடுவோன்னு சொல்லியாச்சு, மாற்றியாச்சு போ. சரியா? இந்தா ஐஸ்வர்யமாக ஆக்கி தரேன். நல்லா இருக்கும், புண்ணியமாக இருக்கு, சந்தோஷமாக இருக்கு, சந்தோஷமாக இருக்கு, சந்தோஷமாக இருக்கு. கருப்பசாமிக்கு நான் பட்ட கடன் எத்தனையோ பாரினில் உண்டு. கடன்கள் சம்பந்தமாக மன உபாதை யாரும் அடைந்தீர்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. திருச்சி மாநகர்
திருச்சி பக்தர்களாக திருச்சி.
பண நஷ்டம் கடன் பட்டு வந்தது யாரு? வாப்பா மீசக்கார ராசா. நல்ல காலில் விழலையே, சும்மா ஏனோ குறிஞ்சி இருந்துச்சா நான் நம்பிடுவனும். என்னப்பா உங்கள் அப்பா பெற்ற தாத்தாவுக்கு எத்தனை கல்யாணம்?
ஒரு கல்யாணம் ஒரே
அம்மா பெற்றவங்களுக்கு
அவங்களுக்கு ஒன்று.
ரெண்டு கல்யாணம் முடித்தது யார் குடும்பத்தில்?
எனக்கு தெரியலை.
உங்களுக்கு முன்னோர்களுக்கு தெரியலை. உங்கள் மாமன்மார்
அவங்கெல்லாம் எப்படின்னு தெரியல.
கால் வந்துட்டு வா. உங்கள் அம்மா பெற்ற பாரம்பரியத்தில் ரெண்டு கல்யாணம் முடித்தவங்க இருக்காங்க. ஷூட்டிங் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன், பொறுமையாக இருக்கணும். என்னப்பா வேணும்?
பெரிய பையனை கல்யாணம் பண்ணணும். மது குடி பழக்கம் ஓவரு.
ஏன் நான் சொன்னா நீ வருத்தப்பட மாட்டியே. உன் பையன் சட்டத்துக்கு விரோதமான நிலைகளில் மாட்டிக்கிட்டு முடிக்கா. யூடியூப் ஆஃப் பண்ணுப்பா.